one 2 one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடத்தில் சுவையான தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சியோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம், அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து அடுத்தது வந்து மீனத்துக்கு போகிறாரு. மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விருச்சிகத்துக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தை 3ஆம் பார்வையாகவும், விருச்சிகத்துக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியை 7ஆம் பார்வையாகவும், விருச்சிகத்துக்கு 2ஆம் இடமான தனுசை வந்து 10ஆம் பார்வையாகவும் இந்த சனி பகவான் வந்து பார்வை செய்கிறார். இது வந்து விருச்சிகத்துக்கு என்ன மாதிரி சுப பலன்களையோ இல்லை கெடு பலன்களையோ ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசியை பற்றி கொஞ்சம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இது 8வது ராசி. உடல் உறுப்புகளில் மர்ம உறுப்புகளை குறிக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் மறை பொருட்கள் அப்படின்னு சொல்லுவோம். மறை பொருட்கள்னால் சில விஷயங்களை வந்து நம்ம கண்ணுக்கு புலனாகாத சில விஷயங்கள் இருக்கும். நம்ம மாயமந்திரங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அறிவியலில் சில கண்டுபிடிப்புகளும் சொல்லலாம். நோய்க்கான மருந்து கண்டுபிடிப்புகளும் சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு குற்ற வழக்குகளில் யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு குற்ற வழக்குகளில் அந்த துப்பு துலைக்கி அதோட உண்மையை வெளிக்கொண்டு வருதுங்கிறாங்கல்ல, இந்த மாதிரி ரகசியங்களெல்லாம் உடச்சி வெளியில் கொண்டு வர்றவர்கள் தான் இந்த விருச்சிக ராசியோட முக்கியமான தன்மை. விருச்சிகத்துக்கு கிணறு அப்படின்னு ஒரு பேர் உண்டு. கிணறு பார்த்திங்கன்னா எல்லா கிணறுக்குமே வந்து அருகாமையில் வந்து அந்த சுற்றுச்சுவர் கட்டி விட்டுருக்க மாட்டாங்க. சில கிணறுகள் வந்து தரையோடு இருக்கும், நம்ம கிணறு இருக்கிறதே தெரியாது. உழுந்த பிறகு தான் கிணறுங்கிறது தெரியும், நம்ம போய் ஆழத்தில் மாட்டிக்கோம் இல்லையா. அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட ஏதாவது நம்ம பேசும்போதும் ஏதாவது ஒரு விஷயங்களில் செய்யும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக தலையை கொடுத்து மாட்டிக்கக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கணும். அதாவது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து ஒரு ரகசியத்தை கூட நம்மளால் வாங்க முடியாது. ஆனால் நம்ம சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் அக்கு வேறு ஆணி வேறு எல்லா ரகசியங்களையும் அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. சனியை வச்சு இப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்துட்டு வரும்போது இப்போ அப்படியே நேராக எடுத்துக்கோங்க. விருச்சிகத்துக்கு வந்து சனி வந்து 3ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம். இது வரைக்கும் சனி வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2.5 வருஷமாக 4ஆம் இடத்துல இருந்தது. 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. சுகஸ்தானம்ங்கிறது உடல் நலத்தில் ஆரம்பித்து நம்ம வசிக்கிற வீடு வரைக்கும், நம்ம பயிலக்கூடிய கல்வி வரைக்கும் குறிக்கக்கூடிய ஒரு இடம் வந்து 4ஆம் இடம். அப்போ வீட்டில் இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியும், இல்லை நமக்கு வந்து தங்கியிருக்கும்போது ஒரு நல்ல உணர்வுகள் ஏற்படுத்த முடியாத ஒரு நிலையிலையும், இல்லை வீட்டை மாற்றணும் அப்படிங்கிற சூழ்நிலையும் அடிக்கடி மனசில் உதிச்சிக்கிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி வந்து வீடை மாற்றணும், இல்லை வேறு இடத்துக்கு போகணும், இல்லை வீட்டுக்கு வந்து ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும், வீட்டில் மாடிஃபிகேஷன் ஒர்க் பண்ணணும், இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காங்கல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தடைப்பட்டிருந்தால் இனிமேல் வந்து அது நல்ல மாதிரியாக நடக்கும் அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணிக்கலாம். அதே போல் சில பேருக்கு வந்து வீடுகள் கட்டடங்கள் வந்து வாடகைக்கு போகாமல் சில சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த வாடகைக்கு போகாமல் சில சூழ்நிலைகள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்சுருந்த கடன் வச்சு லோன்குன்னு வாங்கி தான் அந்த பணங்களுக்கு நாமளே வட்டி கட்டிட்டு இருந்திருப்போம். இல்லை முறையான வருவாய் வந்து இல்லாமல் இருந்திருக்கும். இல்லைன்னா கட்டிட பணிகள் வந்து பாதியிலேயே நின்றுட்டு அடுத்தது கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகளில் ஏதோ ஒரு தடைகளில் நிறுத்திருக்கோம்ல, அந்த பணிகள்லாம் முடிஞ்சு இனிமேல் வீட்டு வாடகை, இந்த கட்டிட வாடகை இது மூலமாக வந்து வருவாய் வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வாகனங்களை மாற்றணும், இல்லை பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்கணும், இல்லை புது காராக இருந்தால் கூட பரவாயில்ல வேறு பிராண்டில் வாங்கணும், ஒரு வாகனங்கள் வாங்கணும், டூ வீலர்லேருந்து எடுத்துக்கிட்டு கார் வரைக்கும் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். வாகனங்கள்னால் எல்லா விதமான வாகனங்களும் தான். அது கனரக வாகனங்களாக இருந்தாலும் சரி, இல்லை சொகுசு வாகனங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை இது வரைக்கும் தடைப்பட்டிருந்ததுன்னா அடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 4ஆம் இடத்துல உட்காந்துருந்த சனி வந்து தடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். இப்போ அடுத்து 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால 5ஆம் இடம்ங்கிறது எண்ணம், செயல், சிந்தனை, அடுத்தது புத்திரஸ்தானம், இப்படியெல்லாம் இருக்குல்ல. அப்போ ஏற்கனவே குழந்தை இல்லாத நபர்கள் வந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருந்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து இப்போ குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு, அதாவது மருத்துவ சிகிச்சை மூலமாகவோ இல்லை வந்து எவ்வளோ சிகிச்சைகள் மூலமாகவோ குழந்தை பிறக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறதுக்கு இது ஒரு நல்ல காரியமாக இருக்கும். அடுத்தது வந்து வெளிநாடுகளுக்கு அங்கே இங்கே சில பேர் சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டு அது ஏதாவது தடைப்பட்டிருந்தோன்னா கூட அது நல்லாயிருக்கும். பிள்ளைகள் வழியில் சில பேருக்கு நிறைவு இல்லாமல் இருந்ததுன்னா அது வந்து இப்போ பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி இருக்கணும். சில விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் மனநிறைவு இல்லாமல் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இது என்ன, திடீர்னு ஒரு பயிற்சி எடுக்க போகிறோம், புது கோர்ஸ் பண்ண போகிறோங்கும் போது அந்த நேரத்தில் நமக்கு வந்து ஒரு பணம் இல்லாமல் பணம் வந்து திரட்ட முடியாத சில சூழ்நிலைகள் வரலாம். இந்த மாதிரி சில சூழ்நிலைகள் வர்றதுனால அதை பார்த்துங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியில் வருவாங்க. இது வரைக்கும் இருக்கிற வீடை விட்டு நம்ம வெளியில் போனால் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை சில பேருக்கு வந்திருக்கும். எண்ணங்களால் அந்த மாதிரி உதிச்சிருந்தால் கூட அவங்க அந்த பூர்வீகத்தை விட்டு சொந்த பந்தங்களை விட்டு அடுத்த முயற்சி கட்டமாக அல்லது அடுத்த முயற்சிக்காக அடுத்த முன்னேற்றத்துக்காக ஒரு இடத்த விட்டு இடம் நகர்வதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதே போல் பெரிய அளவுக்கு மனசில் நெகட்டிவான சிந்தனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் அகலும். இருந்தாலும் சில பேருக்கு வந்து சின்ன சின்ன தடங்கள், நம்ம நினச்ச ஸ்பீடில் நம்மளால் இயங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இனி மாற ஆரம்பிச்சிடும். அடுத்து விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட பார்வை 3ஆம் பார்வையாக ரிஷபத்தில் விழுது. ரிஷபம்ங்கிறது வந்து விருச்சிகத்துக்கு 7ஆம் இடம். அப்போ 7ஆம் இடத்தை வந்து சனி பார்க்கும்போது ஏற்கனவே நமக்கு நெருக்கமாக இருந்திருக்கக்கூடிய இந்த நட்பு வட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் சில பேர் நெருக்கமான ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஒரே நாள் வந்து பார்த்திங்கன்னா 2 தடவை 3 தடவைலாம் கண்டினியூஸாக 4-5 தடவை மொபைலில் பேசிகிட்டே இருப்பாங்க தூரத்தில் இருந்தால் கூட. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் நம்மளை தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட தொடர்ந்து பயணிச்சுட்டே இருப்பாங்க. ஈவினிங் வருவாங்க, காலையில் பார்ப்பாங்க. இந்த மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் இருக்குல்ல, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் வந்து க்ளோஸாக இருந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தில் நம்மளை விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு சூழல் வரும். இன்னொரு புதிய சர்க்கிள்லேருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து புதுசாக உருவாகும். இது 7ஆம் இடத்தை பார்க்குறது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் ஏற்கனவே வந்து ஏதாவது சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு முயற்சி எடுத்து தடங்கலாகி உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த முயற்சிகள் இனி வந்து கை வரும்.
ஏற்கனவே நீங்கள் தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா, சுயதொழில் செஞ்சிட்டு இருந்தேன்னா அதில் வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த நெருக்கடி மாறிடும். அது வரைக்கும் சின்ன சின்ன நெருக்கடிகள் வர்றதுனால அதை விட்டு நம்ம இன்னொரு இடத்துல வந்து சுச்சுவர் ஆகி போவோமா இல்லை வேறு மாற்றி போவோமா அப்படிங்கிற எண்ணம் வேணாம். தொழில்களில் வந்து சில நேரம் ஏற்றமும் இறக்கமும் மாறி மாறி தான் வரும் இல்லையா? அதனால் கொஞ்சம் சில சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். அதே போல் பார்ட்னர்ஸ் மத்தியிலையும் கணவன் மனைவிக்கு இடையிலையும் சின்ன சின்ன உறவுகளில் சின்ன சின்ன விரிசல்கள்லாம் வரும். இதெல்லாம் பெருசு பண்ணி பார்த்துக்க வேணாம். இது காலப்போக்கில் திரும்ப மாற ஆரம்பிச்சிடுங்கிறதுனால இதெல்லாம் வரும். ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்த்தாலே இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறதுனால இதை முதல்ல நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டோம்னா எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம் இல்லையா? அதுக்காக சொல்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கிறதுனால ஒரு வேலைகள் செய்யும்போது படபடன்னு செஞ்சிடாமல் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்கிறது நல்லது. இந்த இடுப்பு பெயின், இந்த வயிற்று வலி, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பாருங்கள். அதே போல் யூரின் இன்ஃபெக்ஷன் அது இதெல்லாம் வருங்கிறனால அதையும் கொஞ்சம் கவனமாக வாட்டர் குடிக்கும்போதும் உணவு அருந்தும் போதும் கொஞ்சம் பார்த்து அருந்துவது ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த சனியோட பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்துல விழுறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூத்தவர்களை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா? அப்போ மூத்தவர்கள்னால் நம்மளோட வயதில் மூத்தவர்கள், அண்ணன் அக்கா இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் இருக்கு இல்லையா? அல்லது வந்து நமக்கு வந்து அண்ணன் வயதுலேயோ அக்கா வயதுலேயோ இருந்து நமக்கு சில பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வர வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் அந்த மாதிரி ஒரு நெருக்கடி வந்ததுன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சிங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் மட்டும் பார்க்குறோம், அது மூத்தவர்களுடைய ஸ்தானம் இல்லையா? மூத்த சகோதர சகோதரிகளையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம்ங்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன நெருக்கடிகள் வந்து உங்களால் நீங்கள் உதவி செஞ்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு பரிகாரமாக அமையும். ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு கிடைக்கக்கூடிய வருவாய்ங்கிறது கைக்கும் வாய்க்கும் சரியாக இருக்குது, மீதியை வந்து இஎம்ஐ கட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நெருக்கடியாக உள்ளவர்களுக்கு இந்த தொழிலில் இனி வந்து லாபம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மனம் சோர்ந்துடாமல் சுயதொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செலுத்துனீங்கன்னா நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னும் புதிதாக லோனுக்குன்னு அந்த மாதிரி சில விஷயங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் முயற்சி பண்ணி இது வரைக்கும் நமக்கு தேவையான பணம் கிடைக்கலையே, முதலீடு கிடைக்கலையே, நம்ம எதிர்பார்த்த இடத்துலேருந்து வரலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த முதலீடுகள் இப்போ வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அதுக்குன்னு கடன் கிடைக்குது அப்படிங்கிறனால ஏகப்பட்டது வாங்கிடக்கூடாது. உங்களால் எந்த அளவுக்கு திருப்பி செலுத்த முடியுமோ அதை மட்டும் கவனமாக பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து சனியோட பார்வை ராசிக்கு 2ஆம் இடத்துல கிடைக்கிறதுனால தனுசு ராசியின் மீது விழுறது வந்து விருச்சிகத்துக்கு அது 2ஆம் இடம். 2ஆம் இடம்ங்கிறது பல வகையில் குறிக்கும். நேரடி வருவாயை குறிக்கும், குடும்பஸ்தானத்தை குறிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இந்த கண் அந்த மாதிரி சில விஷயங்கள், அடிப்படை கல்வி, இது எல்லாத்தையுமே குறிக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல சனியோட பார்வை விடுறது வந்து ஒரு வகையில் நல்லது. ஏன்னா நாலாம் இடத்துக்குரிய கிரகத்தோட பார்வை நமக்கு கிடைக்குது, அடுத்தது மூணாம் இடத்துக்கான பார்வையும் கிடைக்குது. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த சேமிப்புகளுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதாவது ரெண்டாம் இடத்துல வந்து சனியோட பார்வை படும்போது வருவாய், நேரடி வருவாயை குறிக்கிற இடம் தானே. அந்த நேரடி வருவாயை குறிக்கிற இடத்துக்கு சனியோட பார்வை கிடைச்சதுனால வருவாய் கட்டாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கணக்குகள்லாம் வரும். நம்ம அப்படி இந்த இடத்துல எடுக்க வேண்டிய அவசியம் அல்ல. உங்களுடைய வருவாய் எவ்வளோ வந்தாலும் அது எப்படி நமக்கு செலவாயிடுமே அப்படிங்கிற ஒரு நிறம் எடுக்காமல் இதை ஒரு பகுதியை வந்து நீங்கள் சேமிப்பில் கவனம் செலுத்துனீங்கன்னா, அதாவது சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுடைய அன்றாட மகிழ்ச்சிக்காக நீங்கள் பண்ண வேண்டிய செலவை நீங்கள் தியாகம் பண்ணுறீங்க. அப்போ அதுலேருந்து உங்களை நீங்கள் வருத்திக்கிட்டு ஒரு பகுதியை வந்து நீங்கள் சேமிப்பாக செய்யும்போது உங்களோட செலவை குறைச்சிக்கிறீங்கல்ல, உங்களோட மகிழ்ச்சியை குறைச்சிக்கிறீங்கல்ல, அதுவே உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். இந்த சேமிப்பு அடுத்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பலன்களை உருவாக்கும். அதனால் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும்போது மட்டும் எப்போதுமே எவ்வளவு வருவாய் வரக்கூடிய அளவு வந்து சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல. திருக்குறளில் சொல்லுவாங்கல்ல, ஆகாறு அளவிட்டி ஆயினும் கேடில்லை போகாறு அகலா கடைன்னு சொல்லிட்டு, வருவாய் வரக்கூடிய வழி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் நாம் செலவு செய்யக்கூடிய வழி அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி முயற்சி பண்ணணும். அதாவது இதெல்லாம் நாம் முயற்சி பண்ணிக்கிறது தான். அதாவது கிரகங்களை தாண்டி நாம் சில விஷயங்களை வந்து நமக்காக சிரம பரிகாரம்பாங்க. நம்மளே வருத்திக்கும் போது சில நேரங்களில் இந்த கிரகங்கள் நமக்கு வழிவிடும் இல்லையா? அப்படி தான். அப்போ வந்து செலவை குறைச்சிக்கிட்டு சிக்கனத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு சில நெருக்கடிகளை கொடுக்க தான் செய்யும். இருந்தாலும் அதுவே உங்களுக்கு பரிகாரமாக அமையுங்கிறதுனால சேமிப்பு நோக்கி ரொம்ப கவனம் செலுத்துறது நல்லது. சில பேருக்கு வருவாயிலும் சின்ன சின்ன குறைகள் வரும். அப்போ செலவுகள் அங்கே கட்டுப்படுத்திகிட்டே வரும்போது அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் திருமணம் சில பேருக்கு ஆகாமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகும். ரொம்ப நாளாக பொண்ணு தேடிட்டு இருக்கோம் அல்லது ரொம்ப நாளாக மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கோம், அவங்களுக்கு என்ன சரியாக அமையலை எங்கள் குடும்பத்து பொண்ணுக்கு பிள்ளைக்கு அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அப்படி அமையும். திருமணமாகி ரொம்ப நாளாக நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கும் பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு சனி வந்து மேலோட்டமாக பார்த்தா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அர்த்து அப்படின்னா பாதி, அஷ்டமம்னா 8. அப்போ 8ல் பாதி நாலாம் இடத்து சனி. அஷ்டம சனிக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்குதோ அதில் பாதி அளவு தாக்கத்தை கொடுக்கும்பாங்க. அதே சமயத்தில் அஷ்டம சனி தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம எங்கே போகிறதுக்குங்கிறதுக்கான வழியை தீர்மானிக்கிறதுக்கும் முடிவு செய்யறதுக்குமான ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அப்போ அர்த்தாஷ்டம சனியிலையும் அடுத்த நிலை நம்ம எதை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் அவர் கொடுப்பாருங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த இடத்துல அர்த்தாஷ்டம சனியை கடந்துட்டு இப்போ அஞ்சாம் இடத்துக்கு சனி வர்றதுனால அஞ்சாம் இடத்து சனி வந்து மனசளவில் சோர்ந்து போயிருந்தீங்கன்னா புதிய உற்சாகத்தை கொடுக்கும். ரொம்ப உற்சாகத்தோடு இருந்தீங்கன்னா ஒரு சின்ன தடைகளை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ விருச்சிகத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து 7ஆம் இடத்தை பார்க்குது, இன்னொரு பக்கம் 11ஆம் இடத்தை பார்க்குது, அடுத்தது 2ஆம் இடத்தை பார்க்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 வந்து வருவாய் வரக்கூடிய ஸ்தானங்கள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நட்புக்குரியதுக்கும் திருமணத்துக்குரிய ஸ்தானங்கள். இது மூணுமே வந்து முக்கியமான ஸ்தானங்கள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அயராது உழைக்கணும். அதாவது சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு எவ்வளோ நெருக்கடிகள் வந்தால் கூட இது இவ்வளோ தான் வருவாய் வரும், இதுக்கு இவ்வளோ உழைச்சா போதும்னு முடிவு பண்ணாமல் என்னோடய உழைப்பு முழுமையாக கொடுக்குறேன், என்னோடய வந்து ரெஸ்ட் எடுக்கிற டைமை குறைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்கும். இதுதான் விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக கிடைக்கக்கூடிய முக்கியமான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல விரும்புகிறோம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.